வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நவரை பட்டத்துல நடவு செய்யக்கூடிய 10 நெல் ரகங்களை தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். நவரை பட்ட மாதங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தை, மாசி, பங்குனி மாதங்கள்ல தான் நம்ம நவரை பட்டம்னு சொல்லுவோம். இந்த பட்டங்கள்ல பாத்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களை தாங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவோம். அதாவது 100 நாள்ல இருந்து ஒரு 120 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகக்கூடிய நெல் ரகங்களை தான் நம்ம சாகுபடி செய்வோம். ஸோ அதற்கான நெல் ரகம் தான் அந்த காணொலியில் ஃபுல் அண்ட் டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். பத்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ 52ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. அதாவது நடவு செஞ்ச 110 நாள்லேருந்து ஒரு 115 நாட்களுக்குள்ளே அறுவடைக்கு தயாராகிடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரி 6.8 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. அரிசி பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்னமாகவும் வெள்ளையாகவும் இருக்குங்க. அனைத்து பருவங்களுக்கும் இந்த நெல் ரகம்ன்றது சூட்டபிள் ஆகும். அதாவது கார், குறுவை, சம்பா, தாளடி பருவங்களுக்கு இந்த நெல் ரகம் ஏற்றது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், இலைக்கருகல் நோய்க்கு இந்த நெல் ரகம் எதிர்ப்புடையது. பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சி, இலைப்பேன், தண்டு துளைப்பானுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. அது மட்டும் இல்லாம அதிக முழு அரிசி கொண்ட ஒரு நெல் ரகம். ஸோ அதாவது நீங்க இந்த நெல் ரகத்தை அரைப்புல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முழு அரிசி கிடைக்கும். மிதமான வறட்சியை தாங்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நீர் பற்றாக்குறை காலத்துல கூட ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி விளையக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. நல்ல சமையல் பண்பு உடைய ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த கோவை கோ 52ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. விதை நெல் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல நெல் ரகம். ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 48ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர காலம் உடையதாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அதாவது நடவு செஞ்ச 125 நாள்லேருந்து ஒரு 130 நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகக்கூடியது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியா 5.5 டன்னுலேருந்து 6 டன் வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்னமாகவும் வெள்ளை நிறமாகவும் இருக்கும். சம்பா பருவத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏற்றது. அது மட்டும் இல்லாமல் தாளடிக்கும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. குலை நோய், இலை கருகல் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு உடையது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், தண்டு துளைப்பானுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. அதிக முழு அரிசி திறன் கொண்ட ஒரு நெல் ரகங்க. ஸோ இதிலும் பார்த்தீங்கன்னா அரைப்பில் அதிகப்படியான முழு அரிசி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சமையல் தரமுடைய ஒரு நெல் ரகம். சமைப்பதற்கு உகந்த ஒட்டாத அரிசியாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அதாவது அரிசி பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்கும். இட்லி தோசைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இட்லி தோசைக்கு பயன்படுத்தி பாருங்க. இந்த நெல் ரகம் கிடைச்சா பயிர் பண்ணுங்க.
எட்டாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 45ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செஞ்ச 100 நாளில் பார்த்தீங்கன்னா 110 நாளில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெக்டருக்கு சராசரியாக 6.1 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த பார்க்கப்படுது. அதாவது சன்னமாகவும் வெள்ளையாகவும் அரிசி இருக்கும். அனைத்து பருவங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும். அதாவது கார்குருவை, நவரை, கோடைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஏற்றதுங்க. கால்மிச் பூச்சிக்கு ஒரு முழு எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சி, இலைப்பேன், தண்டு துளைப்பானுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. அது மட்டும் இல்லாமல் அதிக முழு அரிசி திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அதாவது 63.3% வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா முழு அரிசியாக கிடைக்குங்க. மிதமான கிளை உயரம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டையான உயரம் தாங்க இருக்கும். நல்ல சமையல் தரமுடைய ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் விதை நெல் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்க. வேளாண்மை விதை பண்ணையில் இந்த நெல் கிடைச்சிட்டு இருக்கு. ஏழாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 50ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர கால பயிராக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஸோ நடவு செஞ்ச 130 நாள்லேருந்து ஒரு 135 நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரி 6 டன்னுலேருந்து 6.5 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்காங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்னமாகவும் வெள்ளை நிறமாகவும் இருக்கும். பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா பருவத்துக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஏற்றபலா இருக்கும். சம்பா தாளடிக்கு இந்த நெல் ரகம் நீங்கள் நடவு செய்யலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய் மற்றும் இலை கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான், தண்டு துளைப்பானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. ஸோ இந்த நெல் ரகத்திலும் பார்த்தீங்கன்னா முழு அரிசி பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். அதாவது 63.3% பார்த்தீங்கன்னா முழு அரிசியாக கிடைக்குங்க. நல்ல சமையல் தரமுடைய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இட்லி தோசைக்கு ரொம்பவே ஏற்றதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நெல் ரகத்தையும் ADT 37 கூட கம்பேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நெல் ரகம். ஆறாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TKM 13ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர கால பயிராங்க அதாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அதாவது நடவு செஞ்ச 125 நாள்லேருந்து ஒரு 130 நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். அதிக மகசூல் தரக்கூடியது. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு 5.9 டன் வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. மத்திய சன்ன அரிசியாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சன்னமாகவும் வெள்ளை நிறமாகவும் இந்த அரிசி பார்த்தீங்கன்னா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தாளடி சம்பா பருவத்திற்கு இந்த நெல் ரகம் சூட்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியாக பயிர் செய்யும் மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிரி டெல்டா மாவட்டங்களில் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பயிர் பண்ணுறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், தும்ரோ வைரஸ், இலை உர அழுகலுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, தண்டு துளைப்பான், பச்சை தத்து பூச்சி இவருக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய நெல் ரகங்க.
அதிக முழு அரிசி திறன் பார்த்தீங்கன்னா இந்த அரிசிக்கும் இருக்கு. அரைப்பில் பார்த்தீங்கன்னா 71.70% வரைக்கும் உங்களுக்கு அதிகப்படியான அரிசிக்கு தரும். நல்ல சமையல் பண்புடைய ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாமல் பிபிடிக்கு மாற்றா இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செய்யலாம். ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MDU 5ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. நடவு செஞ்ச 95 to 100 நாட்களை பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 4.5 டன்னுலேருந்து 5 டன் வரைக்கும் மகசூலாக இருக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டா வெள்ளை நிறமாக இருக்கும். மானாவாரி பயிருக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்குங்க. குலை நோய்க்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் மற்றும் இலைப்புள்ளி நோய்க்கும் இது சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. தண்டு துளைப்பான் மற்ற இலைப்பேன்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. இந்த அரிசியை அரைசி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா 62% பார்த்தீங்கன்னா முழு அரிசியாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வறட்சியை தாங்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சிறந்த வைக்கோல் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்து மூலியமா கிடைக்கும். அதிகப்படியான வைக்கோல் கிடைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் கால்நடைக்கு சிறந்த தீவனமாக பயன்படுத்தலாம். அதுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்டபிளான ஒரு நெல் ரகங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ASD 16 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு குறுகிய கால பயிர் தாங்க. ஸோ நடவு செஞ்ச 110 நாள்லேருந்து ஒரு 115 நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக 6 டன் வரையும் நீங்கள் மகசூல் எடுக்கலாங்க. குண்டு அரிசியை தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. குண்டாகவும் வெள்ளை நிறத்தில் இந்த அரிசியானது இருக்குங்க. அனைத்து பருவங்களுக்கும் இந்த நெல் ரகம் சூட்டபிளாக இருக்கும். அதாவது கார்குருவை, சம்பா, தாளடிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், தும்ரோ வைரஸ், இலை உராய்வுகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம். பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சி, இலைப்பேன், தண்டு துளைப்பானுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. அது மட்டும் இல்லாமல் அதிக முழு அரிசி உடைய ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. வறட்சியை தாங்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. நீர் பற்றாக்குறையும் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி இருக்கும். நல்ல சமையல் தர முடியாது. ஸோ சமையலுக்கு பார்த்தீங்கன்னா உகந்தது. அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த நெல் ரகத்தை பயன்படுத்தி பாருங்க. நல்ல ஒரு நெல் ரகம். மூன்றாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 53ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட 10 முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. நடவு செஞ்ச 105 நாள்லேருந்து ஒரு 110 நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். அதிக மகசூல் தரக்கூடியது. ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 6000 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகசூலாக எடுக்கலாங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சன்னமாகவும் வெள்ளை நிறத்தில் இந்த அரிசியானது இருக்கும். குருவை, கோடைக்கு, நவரைக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். ஸோ இந்த நெல் ரகத்தை நீங்கள் சாகுபடி செஞ்சு பாருங்க. குலை நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழு எதிர்ப்பு சக்தி கொண்டது குலை நோய்க்கு. அது மட்டும் இல்லாமல் பூச்சிக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. பச்சை தத்து பூச்சி, தண்டு துளைப்பானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. அறுவையில இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அரிசியாக பார்த்தீங்கன்னா 65% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இலை உர அழுகல் எதிர்ப்புக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல சமையல் பண்பு உடைய ஒரு நெல் ரகமாக இந்த ADT 53ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுதுங்க. ஸோ நல்ல ஒரு நெல் ரகம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRY 3ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்க. அதாவது நடவு செஞ்ச 110 நாள்லேருந்து ஒரு 115 நாட்களை பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடுங்க. அதிக மகசூல் தரக்கூடியது. ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா 6.5 டன் வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. சன்னமாகவும் வெள்ளை நிறத்தில் அந்த அரிசியானது இருக்கும். அனைத்து பருவங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிர் செய்யலாம். அதாவது கார்குருவை, சம்பா தாளடிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சொட்டபலாக இருக்குங்க. நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், தும்ரோ வைரஸ், இலை உரர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடையது. அது மட்டும் இல்லாமல் அதிக முழு அரிசி திறன் கொண்ட ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நல்ல சமையல் தரம் கொண்ட ஒரு நெல் ரகமாக இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் சமையலுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம். சிறந்த வைக்கோல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்திற்குங்க. அதிகப்படியான வைக்கோல் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு நல்ல தீவனமாக கொடுக்கலாம். ஸோ இந்த நெல் ரகம் அதிக வைக்கோல் தரக்கூடியது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா AST 21 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய கால நெல் ரகங்க. அதாவது நடவு செஞ்ச 110 நாள்லேருந்து ஒரு 115 நாட்களில் பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு தயாராகிடும். அதிகப்படியான மகசூல் தரக்கூடியது. சராசரியாக ஒரு ஹெக்டருக்கு 6000 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கிறாங்க. நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அனைத்து பருவங்களுக்கும் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா பயிர் செய்ய ஏற்றதுங்க. அதாவது கார்குருவை, சம்பா, தாளடி பருவங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செய்யலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலை நோய், இலை உர அழுகல் நோய்க்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தி உடையது. பூச்சி எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சி, இலைப்பேன், தண்டு துளைப்பானுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியும், அதிக முழு அரிசி திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வறட்சியை தாங்கும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நீர் பற்றாக்குறையை ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும் அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் இருக்குங்க. நல்ல சமையல் தரம் கொண்ட ஒரு நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. ASD 21ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தரக்கூடிய நெல் ரகமாக தாங்க இந்த ASD 21ன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.